பாலாண்ணா, இது உங்களுக்காக. குறை கூறுற வாய்களும் குறைக்கும் சில நாய்களும் உண்ணாமல் உறங்காமல் உழைக்காமல் வாழ்ந்திடும். எப்படி உழைக்காமல் வாழ்ந்திடும். இது வாகிசன் அண்ணாவோட வரிகள். உங்களுக்கு பொருந்தும்னு நினைக்கிறேன். நீங்க எதை பார்த்தையும் கவலைப்படாதீங்க. Love you.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான கேபிஒய் பாலா அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு பண உதவி, தேவையான பொருட்கள் மற்றும் மருத்துவ வசதிகள் என பல்வேறு உதவிகளை செய்து வரும் நிலையில் மக்கள் மத்தியிலும் கேபிஒய் பாலாவிற்கு நல்ல பெயரும் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்க, தற்போது கேபிஒய் பாலா ஹீரோவாக நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி மக்கள் மத்தியிலும் நல்ல வரவேற்பை பெற்றது. இதனாலேயே ஒரு சிலர் பாலா மீது வன்மத்தை பல விதங்களாக தெரிவித்து வருகிறார்கள். அதாவது உதவி செய்வதற்கு பாலாவிற்கு பணம் எங்கிருந்து வருகிறது, மேலும் பாலா ஒரு சர்வதேச கைக்கூலி என்றும் குறை கூறி வருகிறார்கள். ஆயிரம் நெகட்டிவிட்டிகளை முன்வைத்தாலும் பாலா மீது இருக்கும் அன்பும் மரியாதையும் அதிகரிக்குமே தவிர ஒருபோதும் குறையாது என பலரும் பாலாவிற்கு ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் சிறுவர் ஒருவர் பாலாவிற்கு ஆதரவாக பேசி வெளியிட்ட வீடியோ ஒன்று தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது.